என்ன இந்த வாழ்க்கை எப்ப கிடைக்கும்? உயர்தரமான சிஃபாத்துக்கள் உங்கள்கிட்ட ஹயாத்தாகணுங்கிறான். மனித வாழ்க்கையில உயர்தரமான சிஃபாத், உயர்ந்த தன்மைகள். இன்னுமே பல பேரு அந்த உயர்ந்த தன்மைகள் வரல. எதுக்கெடுத்தாலும் எரிந்து விழுறாங்க, உணர்ச்சி வசப்படுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க. ஒரு 5 பேர் இருக்கிற குடும்பத்துல கூட அந்த குடும்ப தலைவருக்கு நிதானம் இல்லை. 5 பேர், அவரு, அவர் மனைவி, 2 பிள்ளைங்க, ஒரு தாய், இப்படி ஒரு சின்ன ஃபேமிலியில கூட நிதானம் இல்லை, உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடிவதில்லை, ஒரு நல்ல பேரை தக்க வைக்க முடிவதில்லை. உயர்ந்த தன்மைகள் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அவங்களுக்கு தான் அல்லாஹு தாலா அவன் பக்கம் திரும்புகிற வாழ்க்கையும் கொடுக்கிறான். தேவையை முன்னிறுத்துவான் அல்லாஹ். அந்த தேவையின் போது நான் அவன் கிட்ட வர்றேனான்னு பார்க்கிறான். அவன் கிட்ட நானா போக முடியாது, அவன் தான் என்னை போக வைக்கணும். எப்ப போக வைப்பான்? என்கிட்ட உயர்ந்த தன்மைகள் ஹயாத்தானா போக வைப்பான். தன்மை வரணும் இல்லை. சின்ன சின்ன ஃபேமிலியில கூட அந்த குடும்பத்திலே ஏக மனது ஒத்து வாழ்கிற மனிதர்கள் குறைஞ்சு போயிட்டாங்க. கோவம் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறவங்க, தன்னை பெருசா நினைச்சுக்கிட்டவங்க. அந்த சிஃபத்து ஒரு ஆரோக்கியமானது, எனக்குள்ளே ஒரு அலங்காரமான வாழ்க்கை.